அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் பத்துப்பாட்டு சார்ந்த பொதுவான செய்திகளை காண்போம். பத்துப்பாட்டு என்ற சொல்லாடல் நச்சினார்க்கினியர் மற்றும் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை போன்றோர் கையாண்டுள்ளனர். பாட்டும் தொகையும் என்பதில் பாட்டு என்பது பத்துப்பாட்டை குறிக்கும் என்கிறார் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. நச்சினார்க்கினியர் உரைக்கின்ற போது ஆன்றோர் புகழ்ந்த அறிவினிற் தெரிந்து சான்றோர் உரைத்த தண்தமிழ் தெரியல் ஒரு ஒருபது பாட்டும் என்று நவில்கின்றார். மற்றும் தமிழ்விடு தூதும் பத்துப்பாட்டில் உள்ள பாடல்களை பா என்றும் பாட்டு என்றும் சுட்டுகின்றது. பத்து பாட்டாதி மனம் பற்றினார் பற்றுவாரே எத்துணையும் பொருள் இசையா இலக்கணமில் கற்பனையே என்கிறார் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. பத்து பாட்டுகளாவன திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை மற்றும் மலைப்படுகடாம் என்பனவாகும். முருகு பொருநாறு பாண் இரண்டு முல்லை பெருகு வளமதுரைக் காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப் பாலை கடாத்தொடும் பத்து என்பது பழைய வெண்பா. தீயின் அன்ன ஒண் செங்காந்தள் என மலைப்படுகடாத்தில் வரும் வரிகள் பண்டைய சங்கப் புலவர்களே பத்துப்பாட்டு நூல்களை தொகுத்தர் என்பதை அறிய முடிகிறது. இதனை நச்சினார்க்கினியர் எழுதிய உரையால் அறிய முடிகிறது. பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பின்னரே பத்துப்பாட்டு என்ற சொல்லாடல் நிலவியதாகவும் கருதப்படுகிறது. இக்கருத்திற்கு இறையனார் அகப்பொருள் உரையும் பத்துப்பாட்டு கடைச்சங்க நூலாக குறிப்பிடப்பட்டமையும் இளம்பூரணர் ஒவ்வொரு பாட்டையும் தனியாக குறி குறிப்பிடப்படாமையும் தொகுதியாகச் சுட்டப்படாமையும் பதிமூணாம் நூற்றாண்டினரான பேராசிரியர் பாட்டு என்றும் மயிலைநாதர் பத்துப்பாட்டு என்றும் குறிப்பிட்டு இக்கருத்திற்கு அரண் சேர்க்கின்றனர். பாடிய புலவர்கள் எட்டு பேர், பாடப்பட்டோரும் எட்டு பேர். அடிசிறுமை நூற்றி மூன்று முல்லைப்பாட்டு, அடிப்பெருமை எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டில் அகப்பொருள் நூல்கள் நான்கு: முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறப்பொருள் நூல்கள் ஆறு: திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம் மற்றும் மதுரைக்காஞ்சி. புறப்பொருள் நூல்களில் ஆறு நூல்களில் ஐந்து நூல்கள் ஆற்றுப்படை நூல்களாகவும் மதுரைக்காஞ்சி நிலையாமையை எடுத்துச் சொல்லும் நூலாகவும் அறியப்படுகிறது. பத்துப்பாட்டின் உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். நச்சினார்க்கினியர் உரை வழியே அவருக்கு முன்னும் உரை இருந்ததாக அறியலாம். பிற்காலத்தில் வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் உரை எழுதியுள்ளார்.
ந செகநாதசாரியார் என்பவரும் பத்துப்பாட்டு நூல்களில் மதுரைக்காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, மலைப்படுகடாம் ஆகிய மூன்றுக்கும் உரை எழுதியுள்ளார். போவே சோமசுந்தரனார் உரையை எழுதியுள்ளார். ஆனால் நச்சினார்க்கினியர் எழுதிய உரையோடு முதல் முதலாக உ வே சாமிநாதையர் பத்துப்பாட்டு நூல்களை பதிப்பித்தார். பட்டினப்பாலை, முல்லைப்பாட்டு ஆகியவற்றிற்கு மறைமலையடிகள் ஆராய்ச்சி உரை வழங்கியுள்ளார். ஆற்றுப்படை பாடல்கள் பரிசில் பெற்ற கலைஞர் ஒருவர் எதிர்ப்பட்ட கலைஞர்களுக்கு தமக்கு பரிசில் ஈந்த வள்ளலிடம் செல்லுமாறு வெளிப்படுத்துவது ஆற்றுப்படையாகும். கூத்தரும் பாணரும் பொருநரும் விறலியும் ஆற்றிடைக் கால் உறழத் தோன்றிப் பெற்ற பெருவளம் பிறார்க்கு அறிவுரி சென்றுபயன் எதிரச் சொன்ன பக்கமும் என்பது தொல்காப்பியர் கூறும் புறத்திணையியல் பாட்டாகும். ஆற்றுப்படை என்னும் இலக்கிய மரபினை வேறு எம்மொழியிலும் காண இயலாது. புறநானூற்றிலும் பதிற்றுப்பத்திலும் சில பாடல்கள் சில பாடல்கள் வருகின்றன. ஆற்றுப்படைப் பாக்களை பத்துப்பாட்டில் அமைத்துள்ளனர். ஆற்றுப்படையின் எதிரொலிகளை பிற்காலத்தைச் சார்ந்த கலம்பகம், தனிப்பாடல்கள், புலவராற்றுப்படை, திருத்தணிகை ஆற்றுப்படை, திருவானாற்றுப்படை முதலிய நூல்களில் காணலாம். இதனை தனி இலக்கிய வகையாக பாட்டியல் நூல்கள் குறிப்பிடும். ஆற்றுப்படை பரிசில் பெறும் கலைஞரின் பெயரால் இயற்றப்பெறும். பொருத்தமற்ற கற்பனைகளோ பொருளற்ற உவமைகளோ பத்துப்பாட்டில் காணவியலா. இது நடப்பியலை ஒட்டி நடப்பது, இயற்கை வழியது. தமிழர் நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் ஒளியூட்டுவது. அத்தகைய நூல்களே பத்துப்பாட்டு நூல்களாகும். பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக கையாண்டவர் மயிலைநாதர், நன்னூல் உரையாசிரியர். பத்துப்பாட்டில் அறத்தொடு நிற்றல் என்ற துறையில் அமைந்த நூல் குறிஞ்சிப்பாட்டு. செலவழங்கல் துறையில் அமைந்த நூல் பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் வீடுபேற்றிற்கு முதன்மை கொடுக்கும் நூல் மதுரைக்காஞ்சி. பத்துப்பாட்டில் அகநூலாக இருக்கும் புறச்செய்திகளை மிகுதியாக கூறும் நூல் பட்டினப்பாலை. பத்துப்பாட்டில் பட்டினப்பாலையும் மதுரைக்காஞ்சியும் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. மற்ற எட்டும் ஆசிரியப்பாவில் பாடப்பட்டது. பத்துப்பாட்டில் காலத்தால் பிந்திய நூல் திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை என்பதில் ஆறு என்பது வழி என்றும் படை என்பதற்கு படுத்துதல் அதாவது செலுத்துதல் என்றும் பொருள். பண் படுவோன் பாணன், பாணன் மனைவி பாடினி விறலி, பாணனுடன் சேர்ந்து பாடியவள் பாடினி, பாணனின் பாட்டுக்கு ஆடுபவள் விறலி, ஆடும் பெண்கள் கூத்தர்கள், வேடந்தாங்கி நடிப்போர் பொருநன். மற்றும் ஆற்றுப்படை நூல்களில் மட்டுமே முன்னிலை ஒருமைக்கும் பன்மைக்கு பயனிலை வரும் என்று தொல்காப்பியம் கூறுகிறது. முதுவரல் இரவல் செல்வீராயின் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. பாவை விளக்கியும் அன்னப்பறவையும் கொண்டு வந்தவர்கள் யவனர்கள் என்ற குறிப்பெல்லாம் பத்துப்பாட்டு நூல்களில் காணப்படுகின்றது. மீண்டும் அடுத்த வகுப்பில் பத்துப்பாட்டு நூல்கள் வரிசையில் முதல் நூலான ஆற்றுப்படை நூல்களான திருமுருகாற்றுப்படையை காண்போம் அடுத்த வகுப்பில். நன்றி, வணக்கம். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.